வணக்கம் மக்களே, welcome to Tamil mysteries. நான் உங்க அஞ்சலி.
நான் தீபா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் சும்மா ஒரு கதை இல்ல. இது நம்ம தமிழ்நாட்டோட வரலாறுல அழிஞ்சு போன ஒரு மிகப்பெரிய ரகசியம்.
ஆமா, கடலுக்கடியில மூழ்கி போன ஒரு நகரத்தை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம்.
அது வேற ஏதோ இல்ல, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பூம்புகார் தான். ஆனா அஞ்சலி, நிறைய பேருக்கு இது சிலப்பதிகாரத்துல வர ஒரு கதைன்னு மட்டும்தான் தெரியும்.
கரெக்ட் தீபா. பூம்புகார் காவிரி பூம்பட்டினம் அப்படின்னு சொல்வாங்க. சோழர்களோட மிகப்பெரிய துறைமுக நகரம் இது. கடல் வாணிகம் செழிப்பா நடந்த இடம்.
நினைச்சு பார்க்கவே பயங்கரமா இருக்குல்ல? இவ்ளோ நாளா இதெல்லாம் சும்மா கற்பனை கதைன்னு தான் வரலாற்று ஆய்வாளர்கள் நினைச்சிட்டே இருந்தாங்க. ஆனா இப்போ கதை மாறி இருக்கு. நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஓஷியோனோகிராபி, அதாவது கடல் ஆராய்ச்சியாளர்கள் பூம்புகார் கடற்கரையில ஆய்வு பண்ணப்போ அதிர்ச்சியான விஷயங்கள் கிடைச்சது. கடலுக்கு அடியில இருபது அடி, முப்பது அடி ஆழத்துல மனுஷங்க கட்டின செங்கல் சுவர்கள், கிணறு மாதிரியான அமைப்புகள் எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதெல்லாம் சும்மா பாறை இல்ல, முறையா கட்டப்பட்ட கட்டிடங்கள். அதுவும் கடலுக்குள்ள ஐந்து கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் இந்த நகரம் பரவி இருந்திருக்கு. அப்போ யோசிச்சு பாருங்க, அந்த காலத்துல நம்ம தமிழர்கள் எவ்ளோ பெரிய டெக்னாலஜி வச்சு நகரத்தை கட்டியிருப்பாங்க. ஆய்வாளர்கள் கார்பன் டேட்டிங் டெஸ்ட் எடுத்து பார்த்தப்ப ஒரு அதிர்ச்சியான உண்மை வெளியே வந்துச்சு. இதோட வயசு சுமார் பதினொன்றாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்கலாம்னு ஒரு கணிப்பு இருக்கு. என்னது, சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு முன்னாடியே இது இருந்திருக்க வாய்ப்பு இருக்கா? இதுதான் இப்போ போயிட்டு இருக்கிற சூடான விவாதம். இது மட்டும் உண்மைன்னு நிரூபிக்கப்பட்டாய் உலக வரலாறே மாத்தி எழுதப்படணும். தமிழர்களோட வரலாறு அவ்ளோ பழமையானது. கேட்கவே மெய்சிலிருக்குதுல. இன்னும் எவ்ளோ ரகசியங்களை இந்த கடல் தனக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்கோ. அதை தேடுற பயணம்தான் இது. இந்த பூம்புகார் மிஸ்டரி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் பல மர்மங்களோட அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.